ප්‍රශ්න රැසකට.
நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தற்போதைய அரசாங்கம் தவறிவிட்டதாகவும் இன்று நம் நாட்டில் பெரும் வன்முறை கலாச்சாரமும் கொலைகளும் அலைமோதுவதாகவும் பாதாள உலகம் மீண்டும் தலை தூக்கியுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொலை, கப்பம், போதைப் பொருள் கடத்தல் என்பன சமூகத்தில் தலைவிரித்தாடுகின்றன. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பாடம் கற்க மேசை கதிரைகளை எடுத்துக்கொண்டு வருமாறு அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில தரப்பினர் இதற்கு முன்னர் நாட்டிற்கு தெரிவித்தனர். எது எப்படி என்றாலும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் இன்று பாடம் கற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். சமூகத்தில் சட்டம் மேலோங்கி காணப்பட வேண்டிய இன்றைய காலகட்டத்தில் சட்டம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு வருகின்றன. இதுதான் நிலைமையாகி வருகிறது. கொலையாளிகள் நாட்டின் சட்டம் ஒழுங்கின் தலைவர்களாக மாறிவிட்டனர். இந்த கொலை கலாசாரம் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வீராப்பு பேசிய இந்த அரசிடம் இதற்கான பதிலும் இல்லை, தீர்வும் இல்லை. நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்கவே பெரும் மக்கள் ஆணையை இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் வழங்கியதாகவும் குறிப்பிட்டார். எனவே இந்த கொலை கும்பல்களை போதைப்பொருள் மையமாக கொண்ட ஆயுத கும்பல் நடவடிக்கைகளையும் அரசால் கையாள முடியாது போயுள்ளன. இதன் உச்சமாக நீதிமன்றத்தினுள் கூட கொலைகள் இடம்பெற்று வருகின்றன என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் இன்று விவசாயிகளும் நுகர்வோரும் இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருகின்றனர். அரிசியை அதிக விலை கொடுத்து வாங்கும் நடவடிக்கை தொடர்பில் அரசிடம் தீர்வில்லை. விவசாயிகளின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கத்தால் முடியாதுள்ளது. நெல் கொள்வனவு 5000 மில்லியன் ரூபாவாகவே ஒதுக்கப்பட்டுள்ள போதிலும் இதற்கு இதைவிட அதிக பணம் தேவைப்படுவதாகவும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நுகர்வோருக்கு நியாயமான விலையில் அரிசியை வழங்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு காணப்படுகின்றது என்றும் இதை மறந்து செயற்பட்டு வருகின்றனர் என்றும் இந்த அரசாங்கத்தின் ஒரே நோக்கம் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாப்பதே தவிர நுகர்வோரையோ விவசாயிகளையோ பாதுகாப்பதல்ல என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.